வங்கக்கடல் பகுதிகளில் வருகிற நாட்கள்ல இரண்டு முக்கியமான தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. இந்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக மாறுமா அல்லது இதனுடைய தகவல் என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். எந்த தேதியில மிக கனமழை மற்றும் அதி கனமழை வரும், எப்போல்லாம் நமக்கு மழை கொஞ்சம் குறைவாகவும் வெயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நமக்கு எல்லா நாட்களுமே மிக கனமழை அப்படிங்கிறது வரப்போறது இல்லை. நிச்சயம் ஒரு சில நாட்கள் மழை குறைந்தும் ஒரு சில நாட்கள்ல மழை சற்று அதிகரித்தும் காணப்படும். அப்போ எந்த தேதிகள்ல நமக்கு மழை குறைந்து எந்த தேதிகள்ல மழை அதிகரிக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இன்னும் கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. மறக்காம அந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வானிலையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தெரிய வரும். தமிழகத்தில் வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது கடந்த வாரத்திலிருந்தே நல்ல மழை பொழிவு தென் மாவட்டங்களாகட்டும் கடலோர மாவட்டங்களாகட்டும் பல்வேறு பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக பதிவானதை பார்த்தோம். அப்ப இனி வருகிற நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். ஏன்னா சில அதிரடி மாற்றங்கள் வானிலையில ஏற்பட்டிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக அக்டோபர் 21ஆம் தேதியே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக போகிறது. அதாவது நாளை மறுநாள் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடல்ல உருவாகும். ஏன்னா இதற்கு முன்பதாக நம்ம 24ஆம் தேதி என்று சொல்லியிருந்தோம். முன்கூட்டியே ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது முதல் மாற்றம். அப்போ 21ஆம் தேதி உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் சற்று வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சரியாக நமக்கு சென்னைக்கு அருகே நிலை கொண்டு கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ சென்னைக்கு அருகே இந்த தாழ்வு பகுதி எப்போ வரும் அப்படின்னா 21ஆம் தேதி உருவாகிற தாழ்வு பகுதியானது அதன் பிறகு அக்டோபர் 23, 24 ஆகிய தேதிகள்ல தான் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அது ஒட்டி நகர்ந்து வந்து பலத்த மழை ரொம்ப தீவிரமாக பதிவாகும். அப்ப தேதி நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஏன்னா இப்ப புதிய தாழ்வு பகுதி பொறுத்தவரை முன்கூட்டியே தொடங்க இருக்குங்கிறதுனால 23, 24 நல்ல மழை தீவிரம் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக இந்த இரண்டு தேதிகள்ல மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி என பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்தாலும் கனம் முதல் மிக கனமழைங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எதிர்பார்க்கலாம். மற்ற எல்லா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி உள்ளிட்ட மற்ற எல்லா மாவட்டங்களும் பரவலாக கனமழை மட்டுமே தொடர்ந்து பதிவாக போகுது.
ஆகவே இது எங்க அதிகமான ஒரு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல தான் கொஞ்சம் அதிக பாதிப்புகள் இருக்க போகுது. மழையினுடைய தீவிரம் அதிகரித்து மழை அளவுகளும் ரொம்பவே அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும் இந்த 2 நாட்கள். சரி, இன்னொரு மாற்றம் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லிடுறோம். அக்டோபர் இறுதியில் மீண்டும் புதிய தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ 21ஆம் தேதி ஒரு தாழ்வு பகுதி உருவாகுது இல்லையா, அது 23, 24, 25 போல நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் அடுத்த மழை வாய்ப்புகள் 28, 29 தேதிகள், 27, 28 மற்றும் 29 தேதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் அதிகரிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழையானது கண்டிப்பா இருக்கும். எந்த மாவட்டங்கள் மழை பெய்கிறதோ இல்லையோ, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழையே நமக்கு தீபாவளி முடிந்ததுக்கு அப்புறம் காத்திருக்கிறது. அதனால உஷாராக இருக்க வேண்டியது தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க, அதே மாதிரி கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க. அதனால அக்டோபர் இறுதியிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி நவம்பர் முதல் வாரங்கள்ல மிரட்ட போகுது. சரிங்க, இது ஏதோ புயல் ஏதோ வரப்போகிறதா சொன்னீங்க, என்னாச்சு, மோந்தா புயல் என்னாச்சு அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா சொல்றோம். இந்த புயலுடைய தகவலை குறித்து நம்ம பார்க்கலாம். அதனால கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா தெளிவான ஒரு விளக்கங்கள் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ 21ஆம் தேதி ஒரு தாழ்வு பகுதி, இதனால 23, 24 மழை பொழிவு. அதன் பிறகு இந்த 23, 24 மழை பெய்த பிறகு 27ஆம் தேதி 28 மற்றும் 29 மீண்டுமாக பரவலாக கடலோர மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் அதிகரித்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழை, மற்ற எல்லா மாவட்டங்களில் கனமழையா இருக்கும். ஆகவே அடுத்ததாக இந்த மோந்தா புயல் என்று சொல்லக்கூடிய இந்த புயல் உருவாகுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், புயல் சின்னமாக மாறணும் அப்படின்னா 90 கிலோமீட்டர் வேகம் வேணும். அப்போதான் அது வந்து புயல் சின்னம் என்று சொல்ல முடியும். ஒருவேளை 70 கிலோமீட்டராக இருந்தாலும் அது 80 கிலோமீட்டராக இருந்தாலும் அது புயலாக கருதப்படாது. 85ஆக இருந்தாலும் அது புயலாக கருதப்படாது. அதனால இந்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அப்போ மண்டலம் அப்படின்னா 60 முதல் 75 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை வங்கக்கடல் பகுதிகளில் இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். அவ்வளவுதான். அதுக்கு மேல காற்று நமக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. அப்போ அதிகபட்சம் போனா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுமே தவிர இது ஒரு புயலாகவோ அல்லது தீவிர புயலாகவோ உருமாறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இப்போ குறைஞ்சி போயிடுச்சு, ரொம்ப குறைவாக இருக்கு. தாழ்வு மண்டலமாகவே இது கரை கடந்து, ஆனா ஒண்ணுங்க, மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போதுங்க, அது ஒண்ணு மட்டும் உறுதி. தமிழ்நாட்டுல காற்று பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. காற்று அடித்து தென்னை மரங்கள் பறந்தது, அதே போல புளிய மரம் வேரோடு சாய்ந்தது, அந்த மாதிரிலாம் நமக்கு செய்திகள் வராது. ஏன்னா காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா மழை பொழிவு சும்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க. சாதாரணமான மழையில எதுவும் இல்லை, ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையாக இருக்கும். மிக கனமழை கொட்டி தீர்க்கும். கடலோர மாவட்டங்கள்லாம் அதிக பாதிப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மழை ரொம்ப தீவிரம். அதுதான் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், காற்று குறைஞ்சி போச்சுன்னா மழை ரொம்ப அதிகமா இருக்கும்னு. அதுதான் இப்போ நடக்க போகுது. அதனால மழை தீவிரம் ரொம்ப ரொம்ப அதிகம், காற்று பாதிப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆகவே இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகிறது அப்படிங்கிறது தாமதமாகும். அதுக்காக உருவாகாமலே போயிடும் அப்படிங்கிறதுல அல்ல, சற்று தாமதமாக போகுது. புயல் உருவாகிறதுல அடுத்த தாழ்வு பகுதிகள் புயலாக மாறும் பொழுது கண்டிப்பாக அதற்கு மோந்தா புயல் அப்படிங்கிற பெயர் நிச்சயமாக இருக்கும். சரி, அப்ப அரபிக்கடல்ல ஒண்ணு உருவாகுதுன்னு சொன்னாங்களே, அது என்னங்க ஆக போகுது அப்படின்னா தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. புயலாக மாறினால்தான் அதற்கு மோந்தா புயல் என்று பெயர் வைக்கப்படும். தாழ்வு மண்டலத்துக்கெல்லாம் பெயர் வைக்க முடியாது. தாழ்வு மண்டலங்கள், தாழ்வு பகுதிகள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களுக்கெல்லாம் நம்ம பெயர் வைக்க மாட்டோம். புயலாக மாறினால் மட்டும்தான் அதற்கு பெயர் மோந்தா புயல் என்று வைக்கப்படும். தொடர்ந்து அரபிக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதியும் தீவிர கண்காணிக்கப்பட்டு வருது. நம்ம சேனல்ல வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறோம். 3 தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். அதையும் கேளுங்க, அதை பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தமிழகத்தில் காற்று பாதிப்பு இல்லை, மழையினாலேயே அதிக பாதிப்புகள் அப்படிங்கிறது இப்ப நம்ம உறுதிப்படுத்தி இருக்கிறோம். தாமதமாகும் மோந்தா புயல் வங்கக்கடலில் உருவாகும் தாழ்வு பகுதி புயலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புயலாக மாறும் சாத்தியம் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. அதனாலதான் தமிழகத்திற்கு மழைக்கு எந்த தடையுமே கிடையாது. மழை வராது அப்படிலாம் நம்ம எதுவுமே சொல்லலை. மழை கண்டிப்பா இருக்கு. 200% மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். காற்றுனால மட்டும்தான் பாதிப்பு இல்லைங்கிறத இப்ப நம்ம தெளிவுபடுத்தியிருக்கிறோம். சரி, தீபாவளி நாட்கள்ல மழை எப்படி இருக்கு? மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், அதாவது மிதமானதுலேருந்து கனமழையாக தீபாவளி பண்டிகை நாட்கள்ல இருக்கும். ஆனா தீபாவளி முடிந்ததுக்கு அப்புறமா தான் மிக கனமழைங்கிறது தீவிரமா இருக்கும். அதை நம்ம டேட் சொல்லியிருந்தோம் பாருங்க, 23, 24, 27, 28, 29 இந்த நாள்ல தான் மழை வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதனால வானிலையில் ஏற்பட்ட சில மாற்றங்கள் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அதனால மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் புயல் சின்னமாக மாறுவது இப்போ ரொம்ப வாய்ப்பு குறைவாகி இருக்கிறது. காற்றுடைய வேகம் குறைந்ததன் காரணமாக மோந்தா புயலாக அது வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நமக்கு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதிக மழை பொழிவை நிச்சயமாக கொடுக்கும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரும் நாட்கள்ல மிக கனமழை முதல் அதிக கனமழை கடலோர மாவட்டத்தில் இருக்கும். தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். எதிர்பார்த்ததை விட அதிக மழை பொழிவு இந்த அக்டோபரிலேயே நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் வந்த பிறகுதான் இல்லை, இந்த அக்டோபர் மாதத்திலேயே அதிக மழை பொழிவு நமக்கு நிச்சயம் காத்திருக்கும். ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க.